இதை நீங்கள் எப்படி வேணாலும் கன்சிடர் பண்ணிக்கங்க. உதவி, தர்மம், தானம், புண்ணியம், பிச்சை, பரவாயில்ல, பிச்சைன்னு கூட கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஆனால் கன்சிடர் பண்ணுங்க உங்களால் முடிஞ்ச அளவு. ஏன்னா இப்போ அவங்க பிச்சை தான் எடுக்கிறாங்க. அவங்க பிள்ளைய பற்றிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால இல்லை, அவன் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிள்ளைய இம்சையாக இருக்கலாம், இல்லாதவங்களுக்கு பிள்ளை இல்லாதது எவ்வளோ இம்சைன்றது இல்லாதவங்களுக்கு மட்டுமே தெரியும். அப்படி அதை வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை இந்த பழைய இதில் சொல்லுவாங்க இல்லை, எவனோட போராடி புருஷனோட உசுரை சாவித்திரி மீட்டு கொண்டு வந்தான்ட்டு. இப்போ ஒரு அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து எமனோட போராடிட்டு இருக்காங்க புள்ள உசுரை காப்பாத்துறதுக்காக. அவங்களால இதை தனியாக செய்ய முடியுமா அப்படின்னா, தனியாக செய்ய முடிஞ்சால் அவங்க யார் உதவியும் கேட்க போகிறதில்ல. இருக்கிறவங்க வந்து எங்கேயும் போய் நிற்க போகிறதில்ல, டப்பு டப்புன்னு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இது தனியாக செய்ய முடியாது. அதுவும் சாதாரணமான ஒரு ஃபேமிலி. ஆனால் நம்மளாம் ஒன்று கூடி மனசு வச்சு செஞ்சால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு உசுரை காப்பாற்றுற பெருமை நம்மளால் எப்பவுமே செத்து போனவங்களுக்காக மட்டும்தான் நம்ம பேசுவோம். ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி செத்துருக்காங்க, இதை எப்படி நம்ம விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்க ஒரு உசுருக்காக பேசியிருக்காங்க. அந்த பிள்ளைக்கு வயசு ரொம்ப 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 கம்மி. அந்த பயலுக்கு, லட்சன்ற பயலுக்கு ரொம்ப கம்மி, சொல்ல முடியாது. அந்த பையன் இன்னைக்கு நம்ம அந்த உசுரை காப்பாற்றினா அந்த உசுரை நாளைக்கு எத்தனை பேரை காப்பாற்றுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த போராடுறாங்க, அந்த டைம் ரொம்ப கம்மி. கண்ணுக்கு முன்னாடி அந்த பிள்ளை ஒவ்வொரு நாளும் உசுறு போய்கிட்டே இருக்கு. எவ்வளோ தூரம் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யலாம், தாராளமாக செய்யலாம். என்ன செய்ய முடியுமோ. இதுக்காக நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக தலையில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்க போகிறது கிடையாது. நமக்கு ஏதாச்சும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம கொடுக்கறதுக்கு முடியும். அப்படி பண்ணால் அந்த புள்ள உசுரை நம்மளால் காப்பாற்ற முடியும். அந்த புள்ள உசுரை நம்மெல்லாம் சேர்ந்து தான் காப்பாற்ற முடியும். மற்றவங்க யார் இதில் எவனும் ஒருத்தர் இங்கேருந்து வந்து ஓடி அடிச்சுட்டுலாம் எவனும் வரப்போகிறது இல்லை. எவ்வளவோ பேர் இருக்காங்க. நினச்சா ஒரு நிமிஷத்தில் இந்த காரியத்தை முடிச்சிடலாம். ஆனால் எவனும் வரமாட்டான். ஏன்னா அதை பண்ண அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அவங்களுக்கு இதனால் ஒரு பயனும் கிடையாது. இப்போ உதவி செய்கிற ஒவ்வொருத்தனும் ஏதாச்சும் ஒன்று அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குமா, இதை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்குன்றதை மட்டும்தான் பார்க்குறாங்க. சார் அப்படி இருந்தால் மட்டும்தான் போகிறாங்க, இல்லாட்டி போகிறதில்ல. ஒன்றும் இல்லை. இந்த கள்ளச்சாராயம், அந்த சாவுக்கு அவ்வளோ பேர் காசு அள்ளி கொடுத்தாங்க. ஆனால் இந்த புள்ள மேலே என்ன தப்பு? அந்த புள்ள பிறந்தது தான் தப்பு, வேறு எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம நினச்சா அதை நம்மளால் காப்பாற்ற முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண முடியுமோ. இந்த எஸ்டண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எஸ்டண்ட் வரை அந்த அம்மா அப்பானால போக முடியல, முடியாது. அவங்களுக்கு பாவம் தெரில, அவங்களும் எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. அந்த புள்ள நாளாக நாளாக நம்மளால் செஞ்சு காப்பாற்ற முடியலன்னா பரவாயில்ல, செய்யாமல் காப்பாற்ற முடியலன்றது இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவியை பண்ணுங்க. எவ்வளோ இன்னும் அதிகபட்சம் போனால் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் பிரயோசனமே இல்லை, குப்பை தொட்டியில் போட்டதுக்கு சமம். அதனால் எவ் முடியாதவங்களை பற்றி எந்த பேச்சும் கிடையாது. ஆனால் இப்போ இந்த சூழ்நிலைக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா நமக்கு செய்ய முடியாமல் கிடையாது, நமக்கு செய்ய மனசு இல்லைன்னு அர்த்தம். நான் ஏன் செய்யணும் இருக்கலாம். ஒருவேளை மனசு இருந்தால் செய்யுங்க, அந்த பிள்ளைய காப்பாற்று.